திமுகவின் நிர்வாகியும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தமிழச்சி தங்கபாண்டியன் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ஒரு சில முக்கியமான விஷயங்கள் பேசியிருக்காங்க. அந்த விஷயங்கள் தான் இப்போ இணையதளத்தில் பயங்கரமான பேசுபொருளாகவும் வைரலாகவும் மாறிட்டுருக்கு. தமிழச்சி தங்கபாண்டியன் தலைவரை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, புகழின் உச்சியில் இருந்தாலும் தன்னை முன்னிறுத்தி கொள்ளாமல் தள்ளி நின்று பார்க்கும் ஒரு ஞானியாக இருக்கிறார் தலைவர் Rajinikanth அப்படின்னு சொல்லி தமிழச்சி தங்கபாண்டியன் சொல்லியிருக்காங்க. தலைவர் வந்து என்றைக்குமே அவர் ஒரு ஞானி தான். தலைவருக்கு புகழ் அப்படிங்கிறது வானலாவ வந்தாலும் கூட அதை வந்து அவர் தலையில் ஏற்றிக்கிறதே கிடையாது. எப்போவுமே எளிமையாக ஒரு சாதாரண மனிதராக தான் தலைவர் வந்து இன்று வரையும் வாழ்ந்துட்டு வராங்க. அதை தான் தமிழச்சி தங்கபாண்டியன் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. புகழின் உச்சியில் இருந்தாலும் தன்னை முன்னிறுத்தி கொள்ளாமல் தள்ளி நின்று பார்க்கும் ஒரு ஞானியாக இருக்கிறார் தலைவர் Rajinikanth அப்படின்னு சொல்லி. தலைவரை பற்றி தமிழச்சி தங்கபாண்டியன் இப்படி பேசியிருக்கிறது பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூடவே முடிஞ்சால் இந்த வீடியோவை ஒரு ஷேர் பண்ணிவிடுங்க.